வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சில நாட்களுக்கு முன்பு என் சிநேகிதியோட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டா, மனம் எதை விரும்புதுன்னு. மனம் நிறைய விஷயம் விரும்பும், அதில் முக்கியமாக எதை விரும்புதுன்னு பேசும்போது அன்பு, அன்பை தான் தேடுது. பழகிற எல்லா உறவுகளுக்குள்ளாரையும் அந்த மனம் அன்பை தான் தேடுது. அப்போது அந்த அன்பு கிடைக்காத போது அது தோய்ந்து போகுது, வருத்தப்படுது, வேதனைப்படுது. ஆனால் உண்மையிலேயே சொல்லணும்னா அந்த முழுமையான ஒரு அன்பு மனிதர்கிட்ட கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா அன்புனா என்னானே நம்ம யாராலையுமே உணர முடியாது. அது ஒரு எல்லையற்ற ஒரு நிலைப்பாடுன்னு தான் நான் சொல்லணும். அது நிறைய பேர் அது ஒரு உணர்வுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தது அது ஒரு நிலைப்பாடு. அப்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட அன்பாக இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அது எப்படி முடியும்னா நம்மோட சிவனை நினச்சி அந்த அன்பை பிரதிபலிக்கும் நிலை நமக்குள்ளார வரணும். எப்படி நிலா வந்துட்டு சூரிய ஒளியை பிரதிபலிக்குதோ, நம்ம சிவத்தை நெருங்கி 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 போகும்போது அந்த தன்மை நமக்குள்ளாரையும் வருது இல்லையா? அப்போது சிவத்தோட அந்த அன்பை கண்டிப்பாக நம்மளால் வெளிப்படுத்த முடியும். இதுதான் எல்லாருக்குமே தேவைப்படுது, வேறு எதுவுமே இல்லை. பணம், பொருள், அந்தஸ்து எல்லாமே கொடுத்தாலும் அந்த மனசு ஏதோ ஒன்று தேடுது போல் ஒரு உணர்வு ஏற்படுதுல, அந்த உணர்வுன்றது இந்த அன்பு தான். இந்த அன்பு சிவத்துக்கிட்ட மட்டுமே கிடைக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா வேற எங்கெங்கேயோ போய் தேடி நம்ம ஏமாறணுன்ற அவசியம் இருக்காது. நம்மோட சிவன் நமக்கு அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாரு. நம்ம அவரை நெருங்கி போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. ஏன்னா நம்மோடு இருக்கும் அந்த ஈசன் எப்போவுமே நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி, நமச்சிவாய.